வலிக்குதுமா.
நீ பார்த்து நடக்க வேண்டியதானயா?
அது நடக்கும் போதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
என்னய்யா? ம்
அந்த அண்டாவை தூக்கி வச்சேன் பாத்தியா இடுப்புல, கிட்ட கிட்ட வாங்கிட்டு வா.
ம்
இந்த இங்கிட்டு தாம்மா. ஐயோ
பார்த்து நடக்கிறது இல்லை ஏயா இப்படி பண்ணுற?
என்னவோ நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா எல்லாம் அப்படித்தான் வர மாட்டேங்குது. ஐயம்மா ஏம்மா சும்மா நீ வரமா, எண்ணெய் எடுத்துக்கிட்டு வா.
ஒன்று வலிக்குதாயா? என்னய்யா?
ஆமா போய் எடுத்துட்டு வா போ.
என் சும்மா நீ என்னய்யா?
சும்மா நீ வேணா எப்படி சரியாகும்?
என்ன எடுத்துட்டு வரட்டுமா?
எண்ணெய் எடுத்துட்டு வாம்மா. ஐயோ இது ஆ நீ போம்மா.
இந்த அந்த அந்த விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வாயா.
மெதுவா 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 வா சாமி.
ஐயோ இது என்னடி என்னடி?
மெதுவா மெதுவா
ஐயோ நமக்கே வலி தாங்க முடியாம.
மெதுவா மெதுவா சாமி.
ஐயோ
மெதுவா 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 மெதுவா.
என்ன
அம்மா ரெண்டு நாளாக புள்ளைக்கு வயிற்றுவலிம்மா.
வேகமா பேசுப்பா, வேகமா பேச மாட்டியாடா? பேசு. என்ன
புள்ளைக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாளாக வயிற்றுவலி தாங்க முடியலையாம்மா.
என்ன பண்ணுது?
குடலேத்தம் விழுந்துருச்சான்.
ஆ
குடலேத்தம்.
இது வைமா அப்புறம் போட்டுக்கிறேன். இந்த அதுக்குள்ள இங்கே கொஞ்சம் விஷயம் வந்திருக்குது. நீ போம்மா, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
பார்த்து மெதுவா சாமி, பொறுமை பொறுமை.
ஆ ஆ அங்கே வை. என்னடி பண்ணுது?
குடல் ஏத்தம் வந்துட்டு.
குடலேத்தமா? ஐயோ குடலேத்தம் விழுற அளவுக்கு என்ன பண்ணி தொலைஞ்சிட்டேன். எனக்கே கை வலி தாங்க முடியல. இங்கிட்டு வா.
மெதுவா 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 மெதுவா.
என்னடி பண்ணி தொலை? ஒரு சைடா படுத்திருந்தியா?
இல்லம்மா.
வாய்க்கால இருந்து போய் குதிச்சியா?
இல்லம்மா.
மாடியில இருந்து குதிச்சு தொலைஞ்சியா?
இல்ல.
கட்டில இருந்து கீழே விழுந்துட்டியா?
உழுவலம்மா.
எப்படி அப்புறம் குடலேத்தம் விழுந்துச்சு?
வந்துட்டுமா.
வந்துட்டா?
எது
வந்துட்டு போகுது. எப்படி வந்துச்சுடி?
தெரியலம்மா.
புள்ள ரெண்டு நாளாக துடியா துடிக்கிறாம்மா.
அதான் அப்படி அழுகுறாளேம்மா. ஆஸ்பத்திரிக்கு போனியா?
இல்லம்மா. போனேன், அது எதுவும் சரிப்பட்டு வராதுன்ட்டாங்க. ஏதோ பெரியவங்கள அழைச்சிட்டு வர சொல்றாங்க.
பெரியவங்களை கூப்பிடுறாங்களா?
ம்.
ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு பெரியவங்க?
அவங்க வர சொன்னார் டாக்டர். அழைச்சிட்டு வந்தாதான் பாப்போங்கிறாரு.
என்னடி சொல்ற? ஐயோ ஆளே நிறம் குறைஞ்சு போனாலேம்மா.
ஆமாம்மா அப்படிதாம்மா இருக்கிறா.
எதுவும் சாப்பிட முடியலையா?
வாந்தி வருதுமா.
ஆமா குடலேத்தனாவே அதுதான் பிரச்சனையே. சாப்பிட்டா வாந்தி வரும், தண்ணி குடிச்சினாலும் வாந்தி வரும். கை வேற.
துடியா துடிக்கிறாம்மா.
ஆ அதான் சில்லு வந்தாட்டம் அங்கிட்டு இங்கிட்டு அலைவாளேம்மா.
துடிச்சு போறா புள்ள.
அப்படி இருக்கிறவ இப்படி இருக்கிறாளே, பார்த்தாவே தெரியுதே. நீ போய் இவ்வளவு விடு, அந்த படுதா இதுல அங்க அதை எடுத்துட்டு வா போ.
ஆமாம்மா
நான் பிடிச்சிக்கிறேன். உட்கார வச்சுட்டு போ, உட்கார வச்சுட்டு போ.
பிடிச்சி உட்காரு.
அடங்கி உடங்கி ஒரு பக்கம் இருந்து தொலைஞ்சா தானே அப்படியே அலைய.
காலை நீட்டி காலை நீட்டி உக்காரு. அப்படியே உட்காரு.
காப்பி கீப்பி கொடுக்குறியாடியே?
வேணாம்மா.
காப்பி வேணாமா?
வேணாம்.
அதுவுமா வாந்தி வருது.
ம்.
ஐயோ நம்மளால. அந்த படுதாவை எடுத்துட்டு வா.
தண்ணி குடிச்சாலே வாந்தி வருதுமா.
தண்ணி குடிச்சாலே வாந்தி வருதா? ஐயோ கடவுளை, இப்ப பெரிய குடலேத்தம் தான் நடக்குது. ஓ நம்மளாலேயும் நீவ முடியாது, நமக்கே ஒரு ஆள் நீவராப்புல இருக்குது. பாட்டு சத்த நேரம் இரு.
என்னடி படுதா எடுத்துட்டு போ, திருட நாட்டம் போத்திட்டு வரான். நிறைய பக்கம் போயிருப்பான் நாட்டுக்குது. இங்கிட்டு போடுப்பா, விரிச்சு விடு, நல்லா விரிச்சு விடு. எனக்கு ஏய் சாத்திரமே அங்கிட்டு போடு. அடே அப்பா நல்லா போடு படுதா. அங்க பாரு, சட்டையை மடிச்சு போடு. அதுல இருக்கிற அழுக்கே போதுமா. நான் அப்படித்தான் நேற்று நல்ல தண்ணி வருதுன்னு நல்ல தண்ணி பிடிக்கும். ஏன்டி கட்டி தொலைறீங்க? என்ன போங்க அங்கிட்டு போய் மேய்ங்க போங்க. போய்
இந்த வயிற்று வலி வந்து என் பிள்ளைய பாடா படுத்து. மெதுவா சாமி.
பாத்து. என் கையை பிடிக்காத, என் கையை அண்டா தூக்கி உடஞ்சு கிடக்குறப்ப கிடக்குது, வீங்கி கிடக்குது.
ஐயோ
என் கையை வந்து பிடிக்கிற என்ன எண்ணெயும் போட்டு எல்லாம் உடச்சு விட்டு போலாம்னு. ஐயோ உட்கார வை.
ஏம்மா உட்கார வைக்கிறதா படுக்க வைக்கிறதாம்மா?
உடனே எப்படி போய் படுக்க வச்சாங்க? என்ன பண்ண போற?
காலை நீட்டு உட்காருமா. என்ன
என்னடி பண்ணி தொலையுது? இதெல்லாம் நமக்கு தேவையா? காலையில ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க வேண்டியதாண்டி.
ஆ போனம்மா, பெரியவங்களை அழைச்சிட்டு வந்தாதான் பாப்போங்கிறாங்க.
ஆ பெரியவங்களை அழைச்சிட்டு தான் பார்ப்பாங்கிறாங்களா? ஐயோ ஏப்பா மாத்திரை கத்திரை வாங்கி கொடுத்தியா?
இல்லைம்மா, மாத்திரைலாம் போடலம்மா. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனோம், பெரியவங்களை கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆ பெரியவங்க பெரியவங்க இதுக்கு எதுக்கு பெரியவங்க? என்ன பிரசவம் ஆகுது யாராவது கூட இருக்க?
தெரிலம்மா.
ஐயோ கடவுளே, என்னடி பண்ணுது உனக்கு இப்ப?
மெதுவா சாமி.
வலிக்குதா?
இல்ல ஏறு.
ஆ ஏறுதா?
அப்படியே குத்து தான் குடையுதாம்மா.
ம்
நேற்று காத்தால கேட்டா குத்துதுங்கிறா, இன்னைக்கு நைட்டு கேட்டா குடையுதுங்கிறா.
இன்னும் மத்தியானம் என்ன சொல்றாலோ தெரியல. அந்த அம்மாவை கூப்பிட்டு நீவ சொல்லலாம்னா அந்த அம்மா வெறும் கையில நீவுது. என் கை தெரியுதா?
தெரியுதுமா பார்த்தாவே.
ஒண்ணும் இல்லை, ஒரு குடம் நல்ல தண்ணி தான் தூக்குனேன்.
ம்
பளி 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 அப்படியே ஒரு மாதிரி விச்சு முடிஞ்சு போச்சு இந்த இடத்துல. தெரியுதா?
தெரியுதுமா.
இப்ப என்ன ராத்திரில என்ன சொல்றா? வலிக்குதுங்களாளா?
காலையில கேட்டா குத்துதுங்கிறா, நைட்டு கேட்டா குடையுதுங்கிறா.
காலையில குத்துது, நைட்டு குறையுதுங்கிறாளா? நீ மத்தியானம் என்ன சொல்ல போறாலோ தெரியல.
தெரிலம்மா.
என்ன என்ன வச்சு நீவுனாதான் சாமி தெரியும். இந்த சாலை மட்டும் புடி. அம்மா ஐயோ அம்மா ஐயோ, ஏய் அவளை தொட்டதுக்கு நீ ஏன்டா விழுந்த? ஐயோ ஐயோ.
ஏய் இவ்வளவு தாண்டா தொட்ட, உனக்கு என்ன ஆச்சு?
அங்க தொட்டா இங்க வலிக்குதுமா, அங்க தொட்டா இங்க வலிக்குதுமா.
புரியல. நேரம் உட்காருது. ஐயோ தேவசி, அந்த எண்ணெய் இருக்கு பாரு, அந்த கிண்ணத்துல, அதை எடுத்துட்டு வா. ஓ கடவுளே, இது என்ன எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதும்மா.
விளங்காதனாலதாம்மா உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்குது.
என்ன அப்புறம் போட்டுக்கலாம், நேரா உட்கார வைடா. என்னடி படி தொலைது உனக்கு?
சாஞ்சுக்குமா,
ஏறுது.
சாஞ்சுக்கு.
ஐயோ என்ன ஏறுது ஏறுது, என்னாடி பைத்தியக்காது. குடலேத்தம்மா,
ம்.
அது தட்டி பார்த்தாலே சவுண்டு கேட்கும், டக்கு டக்குன்னு கொட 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 சவுண்டு கேட்கும். ஐயோ துணியை வேற கழட்டி வந்து பூச்சி பாரு. ஏய் நீ எதுக்குற கத்தி தொலைற?
ஏம்மா வலிக்குதுமா?
எங்க வலிக்குது? அவளை தொலைற, உனக்கு எங்க வலிக்குது?
இங்க தொட்டா இங்க அடிக்குதுமா, இங்க தொட்டா இங்க சாக்கடிக்குதுமா.
புரியல. இந்த கட்டுத்தர கூட்டுற விளக்கு மாதிரி இருக்கும் சார். என்ன வைமா? ஆ அங்க வை, போ, நீ போ.
அம்மா எண்ணெய் வச்சு நீ பாருங்கம்மா,
என்னைய வச்சுதான் நீவணும். இரு வாரு, நீ குதிக்கிறிய,
அங்க தொட்டா வலிக்குதுமா.
என்ன வலிக்குது உனக்கு? என்ன வலிக்குது அவளை தொட்டா? என்னடி சொல்றீங்க? என்ன ரெட்டை பிறவியா
இங்க
ஆமாம்,
அது?
இங்க ஜுரம்பு ஜுரம் அடிச்சா அங்க மாத்திரை போட்டா இங்க சரியாயிடுமா?
புரியல.
இங்க ஜுரம் அடிச்சா அங்க மாத்திரை போட்டா சரியாயிடும் எனக்கு.
எந்திரி,
மெதுவா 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 சாமி,
உனக்கு காய்ச்சல் அடிச்சு மாத்திரை போட்டானா உனக்கு சரியா போயிடும்.
ம்.
ஐயா
இங்க நீவுனா இப்ப எனக்கு இங்க சரியாயிடுமா?
எங்க நீ சொல்ற?
இந்த இவருக்கு நீவுனா இங்க சரியாயிடும்.
அவனே எப்படி நீ வருது? உனக்கு தான் வலியே.
எனக்கு தாம்மா வலி.
ஆ
அவரை படுக்க போட்டு தொப்புள்ள நீவுனீங்கன்னா எனக்கு இங்க சரியாயிடுமா?
மெதுவா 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 சாமி.
புரியல.
அப்படிதாம்மா நாங்க.
என்னம்மா இப்படி சொல்றாளுங்க? இவ தானே வலின்னு வந்தா, அவனுக்கு எப்படி நீ வருது?
அவரை படுக்க போட்டு நீவுங்க இப்போ, அப்ப எனக்கு அப்படி சரியாயிடும்.
ஏய் உட்காரு உட்காரு உட்காருமா உட்காருமா உட்காரு உட்காரு. சும்மா
இதே மாதிரிதாம்மா நைட்டு ஃபுல்லா தூக்குறா, பகல் ஃபுல்லா உருடுறா, என்னாலே தெரிய மாட்டேங்குது எனக்கு ஒன்றும்.
உனக்கு என்ன பண்ணுது?
ஐயோ வலிக்குதுமா, அங்க தொட்டாங்க வலிக்குதுமா.
தள்ளி உட்காரு. ஒருவேளை மேல உரசறதுனால கூட இருக்கும். ஒரு நிமிஷம் இருமா. அந்த கூட அந்த கரண்ட் சாக்கு அடிச்சாப்புல நான் தள்ளி உட்காடுறேன் அந்த பக்கம். நான் கொஞ்சம் கால் எழுதி முந்தானே எடு மாறா.
இது ஒன்னே முடியாது, நான் எடுக்கிறேன்.
ஆமா ரொம்ப முடியாது தான். நேரா உட்காருதியே.
நேரா கைய ஊனாத, இப்படி இருக்காத, நேரா உட்காரு. ஆ தொடவே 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 இல்லை, தொடவே இல்லை. எதுக்காக குதிக்கிற? ஏன் அவனை போக சொல்லிட்டியா? அப்ப நீ போக மாட்டாமா? தொடவே இல்லை, அது கூட குதிச்சு. ஏய் இந்த அடி வாங்கிட்டு போயிருவா பாப்பா, தம்பியே பாத்துக்க. ஏய் என்னடியே
ம்.
கட்ட விளக்கு மாதிரி பிஞ்சு பேர் பாத்துக்காமா. உங்க அளப்பறைக்கு ஒரு அளவு இல்லையா? என்ன உங்க திமிரு ஏறி போச்சா?
மெதுவா மெதுவா.
சாத்திரங்களா? ஓ, நமக்கே உடம்பு சரியாம கிடக்கும்போது இதெல்லாம் வந்து நம்மளை வந்து சேர்ந்து தொலை. இப்படி போட்டாலும் படுக்க முடியாது. நைட்டியை கழட்டிட்டு படுதியே, அப்புறம் எப்படி நீ நைட்டுக்கு மேல எப்படி எண்ணெயை போட்டு நீ வருது?
ஏன் நைட்டு கட்டணும்? நைட்லாம் கழட்ட வேணாம்.
என்ன என்ன அப்படி மறைக்கிற? ஏய் நைட்டியை கட்டிக்கிட்டு பாவாடை கீழே கட்டிக்கிட்டே மேல துண்டை போட்டுக்கிட்டே அவத்த எப்படி நீ?
நைட்டே கழட்டுறதா?
சரி நைட்டியை கூட தூக்கிக்கிட்டியே,
நைட்டையும் தூக்க மாட்டேன்.
என்ன சாமி இது?
அப்புறம் எண்ணெயை எப்படி போட்டு தேய்க்கிறது வயிற்றுல?
இங்க தீவுனா எனக்கு சரியாயிடும். அவருக்கு
என்னடா உனக்கு நீவ சொல்றா பாத்துக்கிட்டு இருக்கிற?
ஆமாம்மா, அதான் உண்மை.
உனக்கு நீவனா அவளுக்கு சரியாயிருமா?
சரியா போயிடும். அதே மாதிரி அவளுக்கு ஏதாச்சும் ஒரு வலினா எனக்கு நீவுனா சரியா போயிடும். எனக்கு ஒரு வலினா அவளுக்கு நீவுனா சரியா போயிடும்.
உனக்கு காய்ச்சடிச்சா அதை மாத்திரை போட்டா
எனக்கு சரியா போயிடும்.
சரியாயிடும்.
ம் பசிச்சா ஆறு சாப்பிடுவா?
அவரு சாப்பிட்றாரு.
அவர் சாப்பிட்டா உனக்கு சாப்பிட்ட மாதிரி.
ம்.
காலையில காலை கடன்லாம் கழிப்பாங்கல்ல, அப்போ உனக்கு எந்த நல்லது கெட்டதுமே கிடையாதா?
அவரே போயிடுவாரு. கிடையாதுமா.
என்ன பிறவியா ஆண்டை உன்னை படைச்சிருக்குது பாரு, நாசமா போவ.
அது
பாத்ரூம் கூட உன்னால போக முடியாதா?
அவருக்கு வந்து அவருக்கு வர மாரி இருந்தா நான் போவேம்மா.
அது அறிகுறி உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
அதை நானே கூட்டு போய் உட்கார வச்சுட்டு வரணும், அப்பதான் போவா.
ஆஹா, நீ எப்படி எடுத்துக்கிட்டால தூக்கிட்டால என்ன சாத்திரங்களே காலையில வந்து என்னை போட்டு ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு இன்னைக்கெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் ப்ரெஷர் ஏறிடுச்சு. தேவசி ஒரு குண்டால சாணியை கரைச்சிக்கிட்டு வா. சரி வா, அப்புறம் கரைச்சிக்கலாம். அது போகும்போது அபிஷேகம் பண்ணி தான் அனுப்பணும், எப்படி அது தேவைப்படும்.
இந்த உடம்பு வலிக்குது ஆயா அம்மா.
என்ன இவனே பிடிக்கிறான்? நீயே நீவியாப்பா?
இல்லைம்மா, அங்கே வலிக்கிறனால அங்கே பிடிக்கிறேம்மா.
அவன் தொடும்போது நல்லா இருக்கா?
ஆ.
வலிக்கல.
இல்லம்மா.
அப் அப்ப என்ன வலி உங்களுக்கு? அது என்ன வலி உங்களுக்கு? அப்ப என்னடி அவன் பிடிக்கும்போது கம்முன்னு இருக்கிற? ஏய் என்ன என்னை பார்த்தா பைத்தியக்காரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நீ முடியாது வச்சு போங்க.
அம்மா இது பேர் இது குடல் ஏத்தம்மா, குடல் ஏறி கிடக்குது, நீங்கள் தான் பார்க்கணும்.
குடல் ஏறி இருந்தாலும் இறங்கி இருந்தாலும் இனி எனக்கு வயிற்று.
இப்போ நான் வந்து இப்படி தூக்கி பிடிச்சதுனால வந்து அவளுக்கு வலிக்கல, இப்படி விட்டா வலிக்குது அவளுக்கு.
ஆ இப்போ உனக்கும் குடல் ஏறும் பாக்குறியா?
ஏற்கனவே ஏறி இருக்குதுமா.
உனக்கும் ஏறிதான் இருக்குதா?
ஆ
எப்பா எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், என்னால நீவ முடியாது, எனக்கே கை வலிக்குது. நீங்க வேற எங்கேயாவது போய் நீவிக்குங்க போங்க.
அம்மா
ஆ என்ன என்னால நீவ முடியாது.
நீவுங்கணும்.
என்ன உன்னைய தொட்டா அவன் கத்தனா, அவனை தொட்டா நீ கம்முன்னு இருக்கிற. உன்னை தொட்டு இருக்கும்போது
ஐயோ அப்படிதாம்மா ஒருத்தர்கிட்ட போயிருந்தம்மா.
ஒருத்தர்ட்ட போயிருந்தீங்களா?
இதுக்கு முன்னாடி அது மாதிரி
ஆமா, ஒரு பெரியவர்கிட்ட போயிருந்தோம்.
எதுக்கு
புடிச்சின்னு ஏறிட்டு குடல் ஏத்தம் குடல் ஏத்தம் குடல் ஏத்தம்.
ஏறிடுச்சுன்னா என்ன? ஏறிடுச்சுன்னா என்ன ஏறிடுச்சு? என்ன ஏறிடுச்சு? ரொம்ப ஓவரா
அதாவது இப்போ வந்து கொஞ்சமா இருக்குது, அப்போ ஃபுல்லா இருந்துச்சுமா, இவ்வளவு தூரம் இருந்துச்சு, வந்துருச்சு.
வாய்க்கே வந்துச்சா குடலு? ஆ, அப்ப துப்பி தொலை வேண்டியதானே. வாய் வரைக்கும் குடல் வந்து துப்பி தொலை வேண்டியதானே. எங்க போய் தொலைஞ்சுங்க அப்ப?
அப்போ போய்
வில்லங்கத்துல தான் வந்து முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒண்ணும் நீங்க என்னால முடியாது பண்ணி அவர்கிட்டே போய் நீ வைக்கிங்க போங்க.
இல்லம்மா, நாங்க அவரு வந்து அப்படி ப அவருக்கு எங்களுக்கு நீ எங்களுக்கு அவருக்கு நீவுனதுனாலதான் எங்களுக்கு சரியானுச்சு.
ஆ, என்னடி சொல்?
அம்மா நாங்க அவர்கிட்ட போனோம்லம்மா, எங்க ரெண்டு பேருக்கும் அவர் நீவி பார்த்தாருமா, சரியாகல.
சரி,
சரியாகலம்மா.
உனக்கு நீவனாரா?
ஆ நீவுனாருமா
என்ன போட்டு நீவனாரா?
எனக்கும் நீவுனாரு, அவளுக்கும் நீவுனாரு, ரெண்டு
ஏ, இவனுக்கு தானே
ரெண்டு பேர்.
பேர்த்துக்கும் நீ சரியா போச்சு.
வயிற்று வலி, உனக்கு என்னடா?
எனக்கும் வந்துருமா, இவளுக்கு வந்தாவே எனக்கும் வந்துடும்.
அப்ப வரும்போது நல்லா தானே வந்த நீ.
அப்போ நான் வந்து வலியை ரொம்ப அடக்கிட்டு வந்தம்மா.
உனக்கு நீவனாரா?
ஆ நீவுனாருமா, சரியாகலம்மா.
சரியாவலையா உனக்கு?
எனக்கும் நீவுனாரு, சரியா ஆகல.
அதுக்கப்புறம் தாம்மா ரெண்டு பேருக்குமே சரியானுச்சுமா.
அப்புறம் எப்படி சரியாவுச்சு? அப்போ நீவி கொஞ்ச நாள் கழிச்சு சரியாக மாட்டேங்குது.
இல்லைங்கம்மா, நாங்க ஒண்ணு பண்ணோம்மா.
ஆ, என்னது
அவரு துணிமணியெல்லாம் அவுத்துட்டுமா.
அந்த ஆளையா?
ஆமாம்மா, அவரை படுக்க போட்டுமா
எல்லா துணியும் அவுத்துட்டோம். அவுத்து படுக்க போட்டு
ம்,
எண்ணெயை போட்டு நாங்க அவருக்கு நீவி விட்டோம், எங்களுக்கு சரியாயிட்டோம்மா.
இந்த வாரம் அவன் நீவுனா அந்த வாரம் நான் நீவுனேன்.
வயிற்று வலியோட போனது நீங்க தானே டி.
அது என்னமோ தெரிலம்மா.
நாங்க தாம்மா போனோம்.
அவருக்கு நீ
எங்க ரெண்டு பேருக்கும் அவர் நீவினாரு, சரியாகல.
ஆ,
அவரை படுக்க போட்டு துணியெல்லாம் அவுத்து போட்டு அவர் வயிற்றுல எண்ணெயை போட்டு உருவி நீவினதுனால எங்க ரெண்டு பேருக்குமே சரியாச்சுமா.
ஒன்றரை லிட்டர் என்னம்மா அப்படியே குடிக்குது என்ன அப்படியே என்னன்னே தெரில வயிற்றுல சரியாயிருச்சு.
சரியாயிடுச்சு உங்களுக்கு. சரி, அவருக்கு நீங்க உங்களுக்கு சரியாச்சா?
ஆமாம்மா,
கடவுளே, இப்ப என்ன பண்ணுங்கிறீங்க?
நீங்க துணிமணியெல்லாம் அவுத்துட்டு படுங்க, உங்களுக்கு நாங்க நீவுறோம்.
நான் துணிமணி அவுத்துட்டு நான் படுக்கணும்.
ஃபஸ்ட்டு சாலை எடுத்துருங்க, அதுக்கப்புறம் நைட்டி
அப்புறம்
நைட்டி அவுத்துருங்க.
கழட்டிட்டு.
அதுக்கப்புறம் பாவாடையும் கழட்டி
ஏன் நவுறடி, என்ன விட்றி?
வேண்டாம், ஆளை கூட்டிட்டு
ஐயோ.
பாவாடை பாவாடை இந்த நைட்டு நைட்டு உனக்கு ஆளை கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வரல வில்லங்கம்மா வில்லங்கம்மா கூட்டிட்டு வர வில்லங்கம்மா. சாத்திரம் எப்படி பாருப்பா. இவங்களுக்கு நீமெல்லாம் சரியாவாதாம்மா. இவங்களுக்கு நைட்டியை கட்டி சாலை எடுத்துட்டு அப்புறம் வவுத்துல எண்ணெயை போட்டு ஒன்றரை லிட்டர் ஆமா.